ஹாய் மக்களே, இந்த வீடியோ கொஞ்சம் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது நேச்சுரல் வீடியோ தான், எதுவும் எடிட் பண்ணி போட்ட வீடியோ கிடையாது. நாம் ஏரி குத்தகை எடுத்திருந்தோம். அந்த ஏரியில் அந்த வவ்வா ஃபிஷ் எவ்வளோ நிறைய விட்டுருந்தோம். அதை பிடிக்கிறதுக்காக வலை விரிச்சிருந்தாங்க. இந்த வவ்வா ஃபிஷ்ஷு, அதாவது ரூப்சந்து அப்படின்னு சொல்கிற அந்த ஃபிஷ்ஷு ரொம்ப எக்கச்சக்கமாக இருந்துச்சுங்க. நடு ஏரியில் வலையை விரிச்சாக்கா அது எல்லாம் ஓரமாக ஒதுங்கி கரையோரமாக விளையாட ஆரம்பிச்சிச்சுங்க. நாங்கள் வலைக்கு போக மாட்டோம், வலைக்கு போக மாட்டோம், எங்களை சுதந்திரமாக விடுங்க, எங்களை பிடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இருந்தும் பிடிச்சி தானே ஆகணும், தண்ணி வடிய போகுது, அப்படி பிடிக்காம விட்டாக்கா எல்லாம் இறந்து போயிடும். அதனால் பிடிச்சி வேறு ஒரு ஏரிக்கு ஷிஃப்ட் பண்ணுறதுக்காக எல்லோரும் அது பிடிச்சிட்டு இருந்தாங்க. பிடிச்சி எல்லாம் ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, ஒரு இரநூறு கிராம்லேருந்து முந்நூறு கிராம் அளவு தான். அது எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுது பாருங்களேன். பிடிக்க போகும்போது அதுங்க குதிக்கிற ஆட்டத்தை பாருங்களேன். இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஜம்ப் பண்ணி நான் தப்பிச்சிடணும், நான் தப்பிச்சிடணும், என்னை உயிரோட விட்டுருங்க அப்படின்ற மாதிரி அது ஜாலியாக எகிரி குதிச்சிட்டு இருந்துச்சு. வலையை வந்து எந்த பக்கமும் எஸ்கேப் ஆகாமல் அப்படியே தத்ரூபமாக வலையை விரித்து கீழே அழுத்தி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எவ்வளோ ஜாலியாக குதிக்குது பாருங்கள். வெளியே போக மாட்டேன்னு சொல்லிட்டு வெளியாச்சும் தார் கரையாச்சும் குதிச்சு தப்பிச்சுட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஃபிஷ்ஷுங்கெல்லாம் ரெடியாக வெளியே குதிச்சுட்டு இருந்துச்சு. அதை ஒரு பீஸு தனியாக குதிச்சுட்டு இருக்கு பாருங்கள், நான் அங்கே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் பிடிச்சி நாங்கள் எதுவும் சேல்லாம் பண்ணல, பட் ஏதாவது வேறு ஒரு ஏரிக்கு ரிப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஏரியில் தண்ணி குறைஞ்சதுனால. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் ரொம்ப நாளாக வீடியோ போட்டு போட்டு பார்க்குறேன், ஒரு வியூஸும் வர மாட்டேங்குது, ஒரு மானிட்டேஷனும் ஆக மாட்டேங்குது. கிட்டத்தட்ட நான் டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து வீடியோ போடுறேன். கிட்டத்தட்ட மூணு சேனல் எனக்கு வந்து டிமா இதாகி போச்சு, டெலீட் பண்ணிட்டாங்க. அதனால் மறுபடியும் மறுபடியும் நான் விடாமல் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். எப்பயாவது ஒரு தடவையாச்சும் ஒரு சேனல் மானிட்டேஷன் ஆகும்னு சொல்லிட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.